Sai Vignesh அப்படின்னு ஒரு தம்பி யூடியூப் சேனல்ல வந்து Sai Vignesh அப்படிங்கிற அவரோட பேர்லேயே வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அதுல வந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எண்பது வீடியோவுக்கு மேல போட்டிருக்கிறாரு. அவரோட அந்த சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல என்ன போட்டிருக்கிறாருன்னா, அவர் வந்து ஒரு அனிமல் ரெஸ்கியூயர் ஆக்டிவிஸ்ட் vegan அப்படின்னு போட்டிருக்கிறாரு. நிறைய பேர் அவரோட வீடியோஸை பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் அவரோட வீடியோ ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று பார்த்தேன். அதுவும் தற்செயலா யூடியூப்ல அந்த ஷார்ட்ஸை ஸ்க்ரோல் பண்ணும்போது ஒரு வீடியோ வந்தது. அதில் அவர் என்ன பண்ணியிருக்க என்ன சொல்லியிருக்கிறாருன்னா,
இன்னைக்கு நம்ம காப்பகத்தோட சிஇஓ, அதாவது சீஃப் எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர் பத்தி பார்க்க போறோம். அது வேற யாரும் இல்ல, இவ தான். இங்க வந்த சில மாசத்துல இவளுக்கு ஒரு கண்ணுக்குட்டி பிறந்தா. அப்பதான் எனக்கு ஒண்ணு புரிஞ்சுச்சு, மூணு உயிர்களை கொலை பண்ண பார்த்திருக்காங்க. இவளை, இவளோட நாலு மாசம் ஆண் கன்றை, அதுக்கப்புறம் இவளோட கருவை.
ஒரு பசுமாடை, அந்த பசுமாடை வந்து அவரோட அந்த காப்பகத்தோட சிஇஓன்னு சொல்லியிருக்காரு. அந்த பசுமாடையும் அதோட நான்கு மாச கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டியும் அவர் வந்து ரெஸ்கியூ பண்ணதை பற்றி தான் அந்த வீடியோல வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த மாடை வந்து என்ன நிலைமையில அவர் ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறாருன்னா, ஒரு கறி வெட்டுற கடையில, ஒரு இறைச்சி கடையில வந்து இந்த பசுமாடையும் அதோட நான்கு மாச அந்த கண்ணுக்குட்டியவும் கட்டி போட்டு இருந்திருக்காங்க. வேற ஒரு மாட்டை இந்த ரெண்டு மாடுகளுக்கு இடைய கண்ணு முன்னாடியே வந்து வெட்டி கறி வெட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப இந்த நிலைமையில தான் இவர் போய் அதை போய் அதை சட்டவிரோதமா வெட்டுறதுக்கு வந்திருக்குன்னு சொல்லி ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. அது சட்டவிரோதமா வச்சிருக்காங்க அப்படிங்கிறது அது எந்த அடிப்படையில சொல்றாங்கன்னு தெரியல. இதுல எந்த சட்டவிரோதம்னு தெரியல. முதல் இவர் ஒரு யூடியூபர், ஒரு நல்ல யூடியூபரா இருக்காரு. நூத்தி எண்பது வீடியோஸ்க்கு மேல போட்டிருக்காரு. எல்லா யூடியூபர்ஸுக்கும், ஒரு பெரிய பெரிய யூடியூபர்ஸுக்கெல்லாம் நல்லாவே தெரியும், யூடியூப்ல ஒரு வீடியோ போடுறதுங்கிறதுக்கு முன்னாடி அந்த வீடியோவை கிரியேட் பண்றதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்படணும்னு சொல்லி, ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணணும், ஷூட் பண்ணணும். அது மொபைல்ல ஷூட் பண்ணணுமா இல்ல வீடியோ கேமராவை ஷூட் பண்றோமா, அதுக்கு ஒரு நல்ல ஆடியோவுக்கு மைக் வேணும், அதுக்கப்புறமா அந்த வீடியோவை எடிட் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயத்தை வந்து நம்ம அவ்வளோ ஈஸியாக ஒரு வீடியோவை ஷூட் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணிட முடியாது. கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு தான் எல்லா பெரிய யூடியூபர்ஸுமே வந்து வீடியோஸ் அப்லோட் பண்றாங்க. இது யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அப்ப ஒரு பெரிய யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவரு அந்த மாடை ரெஸ்கியூ பண்ண போன இடத்துல அவர் வந்து ஒரு சின்ன போட்டோ கிளிப் மட்டும்தான் எடுத்திருக்கிறாரு. அதுவும் இவரோட ஒரு மொபைல் கேமராவில தான் அந்த போட்டோ கூட எடுத்திருப்பார் போல. இவர் போகும்போது இவரோட வீடியோ கேமராவை கொண்டு போய் அதை வீடியோவாவே ஒரு ஷூட் பண்ணி எடுத்து போட்டு இருந்திருக்கலாமே. ஏன் இவர் வந்து அதை வீடியோவா எடுத்து போடல? ஒரு ஒரு சாதாரண ஒரு இருட்டில் ரொம்ப பிளர்ரியான ஒரு போட்டோ மட்டும்தான் அந்த கறிக்கடையில அந்த மாடு கட்டி போட்டிருக்கிற மாதிரி போட்டோவை எடுத்து போட்டிருக்காரு. அப்போ அதை ஒரு வீடியோவா எடுத்து போட்டிருந்தாருன்னா இன்னும் அவருக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எவிடன்ஸா இருந்திருக்கும். ஏன்னா இந்த வீடியோவில் நமக்கு வந்திருக்க சந்தேகங்கள் அப்படி என்ன சந்தேகங்கள்னா, அந்த மாடு பிளஸ் ஒரு நான்கு மாச கண்ணுக்குட்டி, இது ரெண்டையும் சேர்த்து கறிக்கடையில கட்டி போட்டுக்கிறதா சொல்லுதாரு. நான்கு மாச கண்ணுக்குட்டியா இருந்திருந்தா அந்த மாடு கண்டிப்பா பால் கறக்கிற மாடா இருக்கும். பால் மாடு. ஒரு மாடு கன்று போட்டதுல இருந்து முன்னூற்றி ஐந்து நாட்கள் வரைக்கும் பால் கொடுக்கும்னு சொல்லி நம்ம கால்நடை பல்கலைக்கழகத்தோட வெப்சைட்ல இருக்கு. அவங்க சொல்றதே வந்து ரெக்கார்டடா வந்து முன்னூத்தி ஐந்து நாட்கள் வந்து ஒரு மாடு கன்று போட்டதுல இருந்து பால் கறக்கும். ஆனா ரியாலிட்டியில வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்குமே வந்து பால் கறக்கிற மாடுகள்லாம் இருக்கு. மாடு வளர்க்குறவங்களுக்கு தெரியும் அது. அப்ப இவர் நான்கு மாசத்துல கண்ணுக்குட்டியோட உள்ள ஒரு மாடை கொண்டு வந்து கறிக்கடையில கறி வெட்டுறதுக்கு வச்சிருக்காங்கன்னா கண்டிப்பா அது பால் கறக்கிற மாடா இருக்கும். அப்ப மாடு வளர்க்குறவங்க பால் கறந்துகிட்டு இருக்கிற ஒரு மாடை கறி வெட்டுறதுக்காக விற்பாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம். நான் இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் பார்த்ததில்லை. நம்மளோட அடுத்த சந்தேகம் என்னன்னா, அந்த மாடு கருவுற்று இருந்ததா சொல்றாரு. அதாவது சினையா இருந்திருக்கு அந்த மாடு. சினையா இருக்கிற ஒரு மாடு கறிக்கடையில கொண்டு வந்து கறி வெட்டுறதுக்காக விட்டுருந்தாங்க, அதனால அதை நான் ரெஸ்கியூ பண்ணதுனால மூணு உயிர்களை வந்து நான் காப்பாத்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த மாடு வளர்க்கிறவங்களையும் கறிக்கடையில கறி வெட்டுறவங்களையும் அந்த மாட்டிறைச்சி சாப்பிடுறவங்களையும் அவ்வளவு கொடூரமானவர்களா சித்தரிக்கிற வேலையை தான் அவர் பார்த்திருக்கிறாரு. பால் கறக்கிற மாடை கறி வெட்டுறதுக்கு அனுப்ப மாட்டாங்க மாடு வளர்க்கிறவங்க. ரெண்டாவது, அந்த மாடு சினையா இருந்திருக்கு. அப்ப சினையா இருக்கிற மாடை எப்படி கறி வெட்டுறதுக்கு அனுப்புவாங்க? இது மாடு வளர்க்கிறவங்க வந்து எவ்வளவு கொடூரமானவங்களா காட்டுது. பால் கறக்கிற சினையா இருக்கிற ஒரு மாடை யாராவது கறி வெட்டுறதுக்கு கறி கடைக்கு அனுப்புவாங்களா? ஸோ இவரோட இந்த ஒரு வீடியோ, இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் வீடியோவா நான் ஒரு வீடியோவை வந்து தற்செயலா பார்த்தேன். இந்த ஒரு வீடியோவிலேயே வந்து நமக்கு இவ்வளவு சந்தேகங்கள் வந்திருக்கு. சரி, இவர் யாருன்னு சொல்லிட்டு இவர் சேனலுக்கு உள்ள போய் பார்க்கும்போது இவர் போட்டிருக்க வீடியோக்குள்ள மேக்சிமமான வீடியோவில் வந்து ஒரு பொய்யாவும் பித்தலாட்டம் போல பொய்ய புரட்டாலும் சொல்லி வச்சிருக்கிறாரு. இவரோட நோக்கம் என்னன்னா, அனிமல்ஸ், அதாவது விலங்குகள் மேல பாசம் வந்து அதுகளை காப்பாத்துறதுல இருக்கிற அக்கறையை விட அந்த கறி சாப்பிட்றவங்க மேல இருக்க வெறுப்பு தான் இவருக்கு அதிகமா இருக்கு. இவர் உண்மையிலேயே அந்த மாடுகள் மேல பாசத்துல இவர் பேசுறாரா, அதுக்கு மேல இருக்கிற அக்கறையில பேசுறாரா, இல்ல மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடிய கறி சாப்பிட்றவங்க மேல இருக்கிற வெறுப்புல எப்படி பேசுறாரான்னு தெரியல. இவரோட சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து இவர் ஒரு vegan அப்படின்னு போட்டிருக்காரு. வேகன்னா வெஜிடேரியன், அசை சைவம் சாப்பிடுகிறவர் அப்படின்னு அர்த்தம். சைவம் சாப்பிடுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கும்போது அசைவம் சாப்பிடுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லையா? உங்களை சைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? நீங்க வந்து கீரை சாப்பிடக்கூடாது, தயிர் சாப்பிடக்கூடாது, பருப்பு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? அதே மாதிரி அவங்கள இறைச்சி சாப்பிடாதீங்கன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? அவங்களோட உணவு உரிமையில நீங்க தலையிடும் போது உங்களோட உணவு உரிமையில இறைச்சி சாப்பிடுறவங்க தலையிட்டாங்கன்னா என்ன ஆகும்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த ஒரு வீடியோவிலேயே இவ்வளவு பொய்யும் புரட்டும் பித்தலாட்டமா போட்டு வச்சிருக்கீங்க. இந்த மற்ற வீடியோக்களை எல்லாம் பார்த்தோம்னா நீங்க என்னென்ன பொய்யா சொல்லி வச்சிருப்பீங்க. ஸோ நம்மளோட அடுத்தடுத்த வீடியோக்கள்ல இவரோட மேலும் சில வீடியோக்களையும் நம்ம டீகோட் பண்ணுவோம்.